எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to the channel. நான் உங்கள் Keerthy. நான் உங்க எல்லாரையுமே growth and success பாதைக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டின் நான் கிராஸ் பண்ணி வந்தேன். இன்ஸ்டாகிராமில் வந்த ஒரு கேள்வி. ஸோ அந்த கேள்வி என்னன்னா, Hi Keerthy, I have two questions. Question number one, my Guru Master Yogananda says imagine and visualize until it gets manifested. Otherwise, shake the world until you get one. Nice. Many manifestors of Gen Z today, like Andreaschulman, says, forget about it once you have visualized it and go about your day, because if you're thinking about it, you are in low vibe. இதுல எதை எடுத்துக்கிறது? ரெண்டுமே கான்ட்ராடிக்டரியா ஃபீல் ஆகுது. ஸோ இவரோட ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, இது ரெண்டு மெத்தடும் ஒவ்வொரு கட்டத்துல ஒர்க்கும் ஆயிருக்கு, பேக் ஃபயரும் ஆயிருக்கு. இது ஒரு அலோபதி ட்ரக் மாதிரி எப்படி செயல்பட வைக்கிறது? லைக் போட்டோனே சரியாகணும் அந்த மாதிரி. This is very interesting. கேட்க நல்லா இருக்கு. இது எல்லாருமே ஆசைப்படுறது தானே, நம்ம manifest பண்ணணும், இன்ஸ்டன்டா நமக்கு கிடைச்சிடணும். கண்டிப்பா நம்ம எல்லாருமே manifest பண்றது நம்ம ஆசைகள் உடனே கிடைக்கணுன்றதுக்காக தான். இவரோட முதல் கேள்வியில ரெண்டு விஷயங்கள் இருக்கு. நீங்க இமேஜின் பண்ணிக்கிட்டே இருங்க, விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு அது கிடைக்கிற வரைக்கும் நீங்க இதை பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியும் அது கிடைக்க தாமதம் ஆகுது அப்படின்னா இந்த உலகமே ஆட்டி படைக்கிற அளவுக்கு நீ வந்து தீவிரமா அதுல வந்து உங்களோட ஃபோக்கஸை செலுத்தி நீங்க அதை விஷுவலைஸ் பண்ணுங்க, manifest பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய குரு சொல்லியிருக்காரு. அண்ட் இதை இன்னொரு ஆஸ்பெக்ட்ல இப்போ இருக்கிற மேனிஃபெஸ்டர்ஸ் என்ன மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து விஷுவலைஸ் பண்ணுங்க, இமேஜின் பண்ணுங்க, பட் let it go. அதுவே நீங்க ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க லோ வைபுக்கு போயிருவீங்க. நீங்க வந்து விஷுவலைஸ் பண்ணுங்க, பட் அதை தொடர்ந்து வர நாள் நீங்க உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருங்க. இதை பத்தி நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க, அதுல ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்க தேவையில்லை. So when you let it go, it gets manifested அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. இது ரெண்டு விஷயமுமே கொஞ்சம் வெவ்வேறா இருக்கு. நான் இதை பண்றதா அதை பண்றதா, இதுல எதை வந்து நான் பண்ணா எனக்கு வந்து அலோபதி டேப்லெட் மாதிரி டக்குன்னு வந்து சரியாகும், ஐ மீன் அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. I actually love this question. இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா, ரெண்டு விஷயங்கள். ஒரு விஷயம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயம், இன்னொரு விஷயம் நம்ம என்னதான் வந்து நம்மளோட எஃபர்ட்ஸ் போட்டாலும் நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயம். இப்போ நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயம்னு என்ன மாதிரி எடுத்துக்கலாம்? நம்மளோட health இஷ்யூஸ். இதெல்லாம் வந்து நீங்க it's out of your control. Because நீங்கள் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போறீங்க, நீங்கள் ஒரு டாக்டரை பார்க்குறீங்க, நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறது டாக்டரை பார்க்குறதெல்லாம் தான் உங்களோட கண்ட்ரோலில் இருக்குது. பட் அந்த வியாதியோ இல்லை அந்த டிசார்டரையோ குணப்படுத்துறது வந்து டாக்டர் கையில் தான் இருக்குது. Because we don't know in depth.
உங்களால் சரி பண்ண முடியுமா? முடியாதுன்றனால தான் நம்ம கரெக்டான டாக்டரை தேடி போகிறோம். ஸோ அந்த கரெக்டான டாக்டரை தேடி போகிறது மட்டும் உங்கள் கையில் இருக்குது. அதை தாண்டி நீங்கள் manifest பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஹீல் ஆகணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஹீல் ஆகிற மாதிரி VISUALISE பண்ணுறீங்க, பட் இதெல்லாம் பண்ணுறீங்க, இதை தாண்டி நீங்கள் கொடுக்குற மெடிக்கேஷன்ஸ் கரெக்டாக எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ஆனாலும் இது வந்து குணமாகலை. அப்போது நம்ம வந்து தொடர்ந்து manifest பண்ணலாம், தொடர்ந்து manifest பண்ணலாம், தொடர்ந்து VISUALISE பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது மேலே அதிக கவனம் செலுத்தி நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக நான் VISUALISE பண்ணுறேன் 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 பண்ணுறேன்னு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நான் கரெக்டாக தானே மாத்திரை போடுறேன், நான் கரெக்டாக தானே VISUALISE பண்ணுறேன், நான் கரெக்டாக தானே இமேஜின் பண்ணுறேன், பட் இதெல்லாம் பண்ணி நான் கரெக்டாக manifest பண்ணியும் எனக்கு ஏன் இன்னும் நடக்கலை, எனக்கு ஏன் இன்னும் சரியாகலை, எனக்கு ஏன் இந்த வலி இன்னும் இருக்குது அப்படின்னு நீங்கள் அதை யோசிக்க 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 ஆட்டோமேட்டிக்காக என்னோட manifestation ஒர்க் ஆகலை, நான் VISUALISE பண்ணியுமே எனக்கு வந்து இன்னும் பெயின் குறையலை அப்படின்னு உங்களோட சிந்தனைகள் டைவர்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ இது டைவர்ட் ஆகும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக you start believing என்னுடைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இங்கே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு உங்களை அறியாமல் நீங்கள் வந்து அதை நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. And this is when universe வந்து ஓகே நீங்கள் manifest பண்ணால் அது நடக்காது அப்படின்னு நம்பும்போது அப்படியே ஆகட்டும், நீங்கள் manifest பண்ணால் அது நடக்காது. நீங்கள் வந்து VISUALISE பண்ணுறீங்க, ஹீல் ஆகிற மாதிரி VISUALISE பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு வலி இருக்குது இருக்குது இருக்குன்னு you still on the same thought இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது okay, so this is not getting healed அப்படின்னு சொல்லும். அண்ட் இந்த மாதிரி நடக்கும்போது தான் நீங்கள் ஓவராக அந்த விஷயத்தில் கவனம் செலுத்தும் போது you go to low vibe. இதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, you visualise that you being healed, ஆனால் அதவே நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, டே டு டே ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போகலை, இதவே நான் வந்து ரொம்ப தீவிரமாக நீங்கள் அது ரொம்ப ஒப்சஸ்டாக நீங்கள் வந்து VISUALISE பண்ணி நீங்கள் ஹீல் ஆகிற மாதிரி VISUALISE பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கவனம் எல்லாம் அதில் போகும்போது நீங்கள் லோ வைபுக்கு போவீங்க அப்படின்றது. இதுவே ஆப்ஷன் ஏ, குரு சொன்ன மாதிரி நீங்கள் வந்து VISUALISE பண்ணுங்க, இமேஜின் பண்ணுங்க, இந்த உலகமே அப்படியே ஆடி போகிற அளவுக்கு you shake it out until it gets manifested அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, things which are in control, உங்கள் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் இந்த மெத்தட் அப்ளை பண்ணலாம். என்ன மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது? எக்ஸாம்பிள்ஸ் எதாவது பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பிஸ்னஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் உங்ககிட்ட எந்த ரிசோர்ஸும் இல்லை, உங்ககிட்ட பணம் இல்லை, உங்ககிட்ட சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, உங்ககிட்ட நீங்கள் யாரை போய் அப்ரோச் பண்ணுறது எதுவுமே தெரியல, ஆனால் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இது உங்கள் கண்ட்ரோலில் இருக்கா? இப்போது எதுவுமே ரிசோர்ஸஸே இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம கண்ட்ரோலில் இல்லைன்னு தான் நினைப்போம். ஆனால் இந்த இடத்துல உங்களால் எந்திரிச்சு போக முடியும். ஸோ health ன்றது which is not in your control. நீங்கள் என்ன பண்ணாலுமே வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து அது சரியாகலை அப்படிங்கும்போது that is out of your control. So இந்த இடத்துல நீங்கள் VISUALISE பண்ணுறீங்க, நீங்கள் கொடுக்குற டேப்லெட்ஸை கரெக்டாக எடுத்துக்கிறீங்க, கரெக்டான டாக்டர்கிட்ட போகிறீங்க, உங்களால் என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் VISUALISE பண்ணிவிட்டு leave the rest to the universe. Okay, என்னோட பார்ட் நான் கரெக்டாக பண்ணிட்டேன், நான் இதுக்கு மேலே VISUALISE பண்ணுறது நான் வந்து யூனிவர்ஸ்க்கு தெரியப்படுத்துகிறேன், எனக்கு இதுதான் தேவை அப்படின்றத நான் தெரியப்படுத்துகிறேன், and the rest The universe will take care அப்படின்னு you will let it go. நான் பண்ணுற visualisation பண்ணிட்டேன், அதுக்கு மேலே நான் போடுற டேப்லெட்ஸை கரெக்டாக போட்டுட்டு நான் ப்ராப்பராக சாப்பிட்டுட்டு நான் என்னோட மைண்டை ரிலாக்ஸாக வச்சு just I'm gonna enjoy the day. இதை வந்து நீங்கள் பண்ணுவீங்க. But when it comes to business, இது உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா உங்ககிட்ட எந்த ரிசோர்ஸ் இல்லைனாலுமே you start finding ways, correct? நீங்கள் வந்து இப்போது உங்ககிட்ட ரிசோர்ஸஸ் இல்லை, உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னா அடுத்து என்ன பண்ணலாம்? பேங்க் லோன் அப்ளை பண்ணலாமா? பேங்க் லோன் அப்ளை பண்ண முடியல, ஏன்னா என்கிட்ட ப்ராப்பர்ட்டி இல்லை. சரி, வேறு என்ன பண்ணலாம்? இன்வெஸ்டர்ஸ் தேடலாம். நான் நல்ல ஐடியா வச்சுருக்கேன், அதை யாருக்கா பிச்சின் பண்ணுறேன். இன்வெஸ்டர்ஸ் யாருமே வரல, அப்போது என்ன பண்ணலாம்? பார்ட்னர்ஷிப் போகலாமா? ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து நான் ஐடியா கொடுக்குறேன், நீ இன்வெஸ்ட் பண்ணுறியா, நம்ம பார்ட்னர்ஷிப் பண்ணலாமா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வேறு என்ன பண்ணலாம், வேறு என்ன பண்ணலாம், வேறு என்ன பண்ணலாம்னு உங்களோட பிரெயின் வந்து ப்ராசஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த இடத்துல you keep focusing on the visualisation. ஏன் அப்படின்னா இது வந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கிற ஒரு பாதை. இந்த இடத்துல நீங்கள் கண்டினியூஸாக VISUALISE பண்ணுறதோ, நீங்கள் இமேஜின் பண்ணுறதோ, அந்த விஷயத்து மேலே நீங்கள் அதிக கவனம் செலுத்துறதோ ஒர்க் அவுட் ஆகும். So the things which are in control நீங்கள் வந்து VISUALISE பண்ணி இமேஜின் பண்ணி அதை பற்றியே நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கிறது. எதுக்காக அதை பற்றியே யோசிச்சுட்டே இருக்கும்? ஸோ that புது புது ஐடியாஸ் வந்துட்டே இருக்கும். நீங்கள் அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம்னு உங்களோட பிரெயின் வந்து இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அதை பற்றியே யோசிச்சுட்டே இருக்கிறது அப்படின்றது இந்த ஆப்ஷனில் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ the controllable things நீங்கள் வந்து VISUALISE பண்ணதுக்கப்புறம் அது மேலே கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கிறது உங்களை வந்து முன்னேறி கொண்டு போய்கிட்டே இருக்கும். அன்கண்ட்ரோலபிள் திங்ஸ், உங்கள் கையை மீறி இருக்கிற சில விஷயங்கள் நீங்கள் ஒரு வாட்டி VISUALISE பண்ணிட்டு எனக்கு இதுதான் தேவைன்றதை தெரிவிச்சுட்டு இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிட்டு நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு you relax your self. இது ரெண்டுலேயுமே உங்களோட manifestation ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இது உங்களுக்கு கிளாரிட்டி கொடுத்துருக்கோன்னு நம்புறேன். வேறு எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அண்ட் ஆல்சோ இன்ஸ்டாகிராம் பேஜில் உங்களோட கேள்விகளோட மென்ஷன் பண்ணுங்க. சில மெசேஜஸ் வருது, பட் கேள்விகள் இல்லை. ஸோ நீங்கள் உங்களோட பேர் கேள்விகள் போட்டால் கண்டிப்பாக I try my level best to answer your question. நம்ம சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம், சேர்ந்து வளரலாம், சீக்கிரம் வெற்றியை நோக்கி போகலாம். All the very best. Channel subscribe பண்ணிக்கோங்க. We will travel together. நன்றி, வணக்கம்.